இவ்வளோ நேரம் பண்ணலையா நீ?
பண்ணிட்டேன்.
அம்மாவோட தானே வர போகிறீங்க? வர போகிறீங்களா அம்மாட்ட? சர்மிளா வர போகிறீங்களா அம்மாட்ட? நான்சிக்கிட்டு வந்து பேசு, நான்சிங்கிட்டு வா, இங்கிட்டு வந்து பேசு அம்மாட்ட. அம்மா கூட்டிகிட்டு போகிறேன், நான் எப்படியாவது கூட்டிகிட்டு போயிடுவேனே. அழாமல் இருங்க, அம்மா உங்களை கூட்டிகிட்டு போகாமல் ஓய மாட்டேன். சாப்பிடாம கிடக்கிறேன் நான் உங்களுக்காக. சாப்பிட்டீங்களா? மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க?
மதியானம் ரசம், சோறு,
ம் ம்
முட்டைக்கோசு பொரியல்.
நான் வந்து கண்டிப்பாக கூட்டிகிட்டு போயிடுவேன். அழாமல் இருக்கணும்னு கேத்தருன்னு கண்ணத்தோட அழாத. சர்மிளா இங்கே வாங்கிட்டு வா, மூஞ்ச காட்டு நான்சி, மூஞ்ச காட்டு. இங்கிட்டு வா சர்மிளா, அழாத. இங்கிட்டு வா நான்சி, இங்கிட்டு வா. அழக்கூடாதுன்னா நான்சி, அம்மா வந்து எப்படியாவது பிள்ளைகளை கூப்பிட்டு போயிடுவேன். தளபதி அழாதீங்க அடிச்சிடலாம், அம்மா வந்து கூப்பிட்டு போகிறேன். அக்காக்கெல்லாம் இருக்காங்கல்ல, உன்னைய பார்த்துக்கிடுவாங்கன்னு. தம்பியை நல்லா பார்த்துக்கோங்க, தளபதியை. சர்மிளா தம்பியை நல்லா பார்த்துக்க, அழாத. கேத்தரன் கண்ணை தொடச்சிக்க, கண்ணை நான் வர்றேன், டெய்லி வர்றேன், நான் டெய்லி வருவேன். இவங்க என்னைக்கு என்ன உங்கள்கிட்ட தர்றாங்களோ என்னைய அன்னைக்கு தான் ஓய்வேன், புரியுதா? அம்மா அழுதுகிட்டே தான் இருக்கேன், அந்த ஒவ்வொருத்தட்டாக போராடிக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக அவங்கள வந்து நான் கூட்டிகிட்டு போயிடுவேன், சரியா? சர்மிளா மிரட்டினாங்களா? உண்மையை சொல்லு, என்ன சொன்னாங்கன்னு சொல்லு,
எங்களுக்கு எதுவும் சொல்லலை.
என்னன்னு சொல்லு, என்ன சொல்கிறாங்க, என்ன சொன்னாங்க?
இந்த பிள்ளைங்க திட்டினாங்க.
உண்மையை சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து அரசாங்கம் கேட்பாங்க. உண்மையை சொல்லுங்கள், என்ன சொன்னாங்கன்னு, என்ன சொல்கிறாங்க? சர்மிளா. ஆ ஆ என்னன்னு?
உரிச்சு எடுத்து அப்படின்ட்டுனாங்க. போய் காலையில் எழுந்துக்கலாங்க, உரிச்சு எடுத்துமே ஆனால் அவங்க அம்மா இருக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்ட்டுனாங்க.
ம் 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 யாரு?
அந்த தாத்தா
சரி, நீங்கள் ஒன்றும் இது பண்ணாதீங்க. இவங்க வந்து ஆஃபீஸர் வந்து என்ன சொல்கிறாங்க?
அவங்க இன்னும் வரவே இல்லை.
சர்மிளா சொல்லு. வரவே இல்லையா? அவனை வந்து விட்டதுக்குன்னு வந்து பார்க்கவே இல்லையா?
அன்னைக்கு ஒரு நாள் தான் வந்து ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு
வந்து என்ன சொன்னாங்க? அம்மா வந்து ஆளக்கூடாது.
சப்பல்.
எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் பேச சொன்னாங்க.
ம் ம்.
சாப்பிட்டீங்களா, நாங்கள் ஜாலியாக இருக்கோம், எங்களை பற்றி கவலைப்படாதீங்க பேச.